கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜூலை மாதம் ஐந்தாம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனம். போதனைக்கு செவி கொடுப்பவன் வாழ்வடைவான். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு நமக்கு அட்வைஸ் செய்வதற்கு நிறைய மீடியாக்கள், யூடியூப் சேனல்கள் வந்துவிட்டன. அது பத்தாது என்று நம் வீட்டிலே பெற்றோர்கள் அறிவுரை சொல்வார்கள், நண்பர்கள் அறிவுரை சொல்வார்கள், உறவினர்கள் அறிவுரை சொல்வார்கள். ஆனால் எந்த அளவிற்கு நாம் அந்த அறிவுரைகளை, போதனைகளை கேட்கிறோம், கவனிக்கிறோம், செவிமடுக்கிறோம்? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பல நேரங்களில் சில பெரிய பிரச்சனைகளுக்குள்ளாக நாம் இருக்கும் பொழுது அதிலிருந்து தப்பிப்பதற்கு ஒரு சின்ன அறிவுரை நமக்கு கிடைக்கும். அதை நாம் சரியாக கவனித்து அதன்படி செயல்பட்டாலே போதும், நாம் அருமையாக அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவந்து விடுவோம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மனிதர்களுடைய போதனைகளை காட்டிலும் கடவுள் தூய ஆவியானவர் வழியாக நமக்கு கொடுக்கும் போதனைகள், நமக்கு கொடுக்கும் ஆலோசனைகள் மிகவும் உயர்ந்தவை. ஆகவேதான் நாம் தினமும் கடவுளுடைய பாதத்திலே அதிகாலையிலே அமர்ந்து செபிக்கும் பொழுது கடவுள் அன்றைய நாளைக்கு தேவையான ஆலோசனைகளை, போதனைகளை நமக்கு கொடுக்கிறார். இந்த விவிலிய வார்த்தைகளை நாம் தொடர்ந்து வாசிக்கும் பொழுது இந்த வார்த்தைகள் மூலமாக நம்மோடு பேசுகிறார். நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்று நமக்கு அறிவுரை சொல்லுகிறார். ஒவ்வொரு நாளும் நாம் கடவுளுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுத்து அவருடைய ஆலோசனைகளை கேட்டு அதன்படி நடந்தாலே போதும். அதுபோக நம்முடைய குடும்பத்தில் உள்ள பெற்றோர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு அதன்படி நாம் நம்முடைய பாதைகளை சரி செய்தாலே போதும். நாம் எப்பொழுதும் தடுமாற்றம் இல்லாமல் சரியான பாதையில் நிதானமாக பயணிக்க முடியும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுள் நமக்கு தரும் போதனைகளை, நம் பெரியவர்கள் நமக்கு தரும் போதனைகளை சரியான முறையில் கேட்டு நாம் அதன்படி நடக்கும் பொழுது கடவுள் நமக்கு முன்குறித்து வைத்திருக்கிற ஆசீர்வாதமான வாழ்க்கையை நாம் பரிபூரணமாக பெற முடியும். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே எப்பொழுதும் கடவுளுடைய போதனைக்கு நாங்கள் கீழ்ப்பணிந்து நடக்கவும், பெரியவர்களின் அறிவுரைகளுக்கு நாங்கள் கீழ்ப்படியவும் எங்களை தாழ்த்தி உமது திருப்பாதங்களில் அர்ப்பணித்து செபிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி அர்ப்பணித்து செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தை நிச்சயமாகவே நமக்கு ஒரு மிகப்பெரிய பலனை தரும் என்று நான் நம்புகிறேன். அறிவுரைகளை கேட்போம், வாழ்வடைவோம். ஆமேன். God bless you.